Pandian stores serial அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வர்றது தனம் கேரக்டர் தான். அந்த தனம் கேரக்டரில் ரொம்ப சூப்பர்பாக நடிச்சிருப்பாங்க சுஜிதா. ஸோ நிறைய சீரியலில் நடிச்சிருக்காங்க, படங்கள்லேயுமே நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் சீரியல் மூலமாக தான் மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிருக்காங்க. முந்தானை முடிச்சு படத்தில் பாக்யராஜோட கை குழந்தையா ஒரு குழந்தை நடிச்சிருப்பாங்கல்ல, அது சுஜிதா தான். அதே மாதிரி பூவிழி வாசல்ல சத்யராஜ் கிட்ட அடைக்கலம் தேடி ஒரு குழந்தை வரும்ல, அவங்களும் சுஜிதா தான். சினிமால சில படங்கள்ல கதாநாயகிகளின் தோழியா இவங்க நடிச்சிருப்பாங்க. டிவி சீரியல்ல தான் இவங்க ரொம்பவே பிரபலம் அடைஞ்சது அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட அண்ணன் தான் சூரியகிரண். இவரும் ஒரு பிரபலமான குழந்தை நட்சத்திரம் தான். படிக்காதவன், மனிதன் இந்த மாதிரி பல படங்கள்ல சின்ன வயசு ரஜினியா நடிச்சிருப்பாரு. மௌன கீதங்கள் படத்துல பாக்யராஜ் மகனா நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி படங்கள்ல சிரஞ்சீவி, நாகார்ஜுனா போன்ற முன்னணி ஹீரோக்களுக்கு சிறு வயது ஹீரோவா இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சவங்க தான் சூரியகிரண். இவரது உண்மையான பெயர்னா சுப்பிரமணி ராதா சுரேஷ். சினிமால நடிப்பதை விட இவரை டைரக்ட் செய்வதில் தான் ரொம்பவே ஆர்வம் அதிகம். சூரியகிரண் கவிதா முதல் கல்பனா வரை அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. அதுக்கப்புறம் நிஜாம் தேடும் ஜஜாபாலி அப்படிங்கிற இவர் படம் வந்து இவரோட இயக்கத்துல வந்த படம் ரொம்ப பெரிய ஹிட் ஆனது. தொடர்ந்து தானா ஐம்பத்தி ஒன்னு, பிரம்மாஸ்திரம், ராஜுபாய், அத்தியாயம் ஆறு போன்ற படங்களை இவர் இயக்கியிருக்காரு. பின் அவரது இயக்கத்துல வெளிவந்த படங்கள் அந்த அளவுக்கு ஹிட் அடிக்கல. இதனால டைரக்ட் செய்யறதை விட்டுட்டாரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில இவர் வந்து கலந்துகிட்டாரு. இவரோட மனைவி தமிழ்ல பல படங்கள்ல நடிச்ச காவேரி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க சமுத்திரம் படத்துல சரத்குமார், முரளி இவங்களோட தங்கச்சியா சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி காசி படத்துல விக்ரம் ஜோடியாகவும் கண் பார்வை தெரியாதவங்களா நடிச்சிருப்பாங்க. சூரியகிரனும் காவேரியும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி வந்த நிலையில சில வருஷங்களுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில தான் மஞ்சள் காமாலை நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு சூரியகிரண். சென்னையில இருக்கிற ஒரு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இவரோட வயசு நாற்பத்தி ஒன்பது ஆகுது. இந்த நிலையில உடல்நலம் சரியில்லாத மோசமான நிலையில அவர் வந்து உயிரிழந்திருக்காரு. பாண்டியன் ஸ்டோர் சுஜிதா வீட்டுல இப்படி ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ உடன் பிறந்த சகோதரர் சூரியகிரண் மரம் மரணம் அடைஞ்சிருக்காரு. இதை கேட்டு சுஜிதாவோட ரசிகர்கள்லாம் ரொம்ப பெரிய சோகத்துல வந்து ஆழ்ந்து போயிருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.